வணக்கம். இப்பதிவில் வெளிமருந்தின் தலைப்பின் கீழ் அடுத்ததாக பொடி பற்றி காண்போம். இது வெங்கார பொடி அல்லது சில துவர்ப்புள்ள சரக்குகளின் பொடியை வந்து விரணத்தின் மீது தூவுதலுக்கு பேர் தான் வந்து பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணம் வந்து வெங்கார பொடி, குங்குலிய பொடி. அடுத்ததாக முறிச்சல். இது கை, கால் முதலிய உறுப்புகளுள் ஏதாவது பிறழ்ந்து சரியான நிலையில் இல்லாமல் மாறியிருந்தால் அதை சரியாக தள்ளுவதற்கு செய்யக்கூடிய ஒரு தொழில் தான் வந்து முறிச்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கீறல். இது வந்து கட்டி, பரு, கொப்புளம் முதலிய இதில் தங்கியிருக்கக்கூடிய சீழ், ரத்தம், நீர் இதெல்லாம் நீக்கி அதனால் ஏற்படக்கூடிய வருத்தத்தை நீக்குவதற்கு செய்யப்படுகின்ற தொழில் தான் வந்து கீறல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரம். இது வந்து விரணத்தை ஆற்றுவதற்கும் தோற்றுவிக்காது உபயோகப்படுத்துகின்ற சில மருந்துகளும் அது கூட கூட்டு சரக்குகள், அதுதான் வந்து காரம்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் என்னென்னா பச்சை எருவை. அட்டை விடல் பார்த்தோம் அப்படின்னு. அடுத்ததாக அட்டை விடல். நோயுற்று வீங்கின இடத்துல வந்து குருதியை வாங்குறதுக்கு வேண்டியிருக்கும். அந்த காலத்தில் வந்து நம்ம அட்டையை விட்டு பற்றும்படி செஞ்சோம் அப்படின்னா அது கடித்து உள்ளே இருக்கக்கூடிய தீய ரத்தத்தை வந்து எல்லாத்தையும் குடித்து விழுந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீக்கமும் வாங்கிவிடும். இதுதான் வந்து அட்டை விடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து அறுவை. அறுவை பார்த்தோன்னா அறுத்து செம்மைப்படுத்த வேண்டிய இடங்களில் வந்து அறுக்கும் கருவிகளை வச்சு அறுத்து கெடுதிகள் எல்லாம் நீங்கி தச்சு விடுறது தான் அறுவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கொம்பு கட்டல். இது வந்து நோயாளியினுடைய உடலில் வந்து எவ்வுறுப்பு உடைந்து போகிறதோ அந்த உறுப்பை வந்து இணைச்சி மீண்டும் ஒட்டி கொள்கிற மாதிரி செய்வதற்கு அந்த உறுப்புகளுக்கு வந்து கொம்பு, அதாவது மரசட்டம் வச்சு கட்டுறது தான் வந்து கொம்பு கட்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உறிஞ்சல். இது வந்து விரணங்களில் உள்ள சீழ், குருதி முதலிய வெளியாகாவிடின் அதை வெளிப்படுத்துறதுக்கான அந்த கருவிகளை வாயில் வச்சு உறிஞ்சி எடுத்தல் தான் வந்து உறிஞ்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குருதி வாங்கல். குருதி வாங்கல் என்ன சொல்லியிருக்காங்க? சில நோய்களில் வந்து உடம்புல மிக்க ரத்தம் இருக்கும், அதை வந்து நம்ம குறைப்பதற்கு இரத்த குழாய்களை கீறி ரத்தத்தை வெளிப்படுத்துறது தான் வந்து குருதி வாங்கல். அடுத்ததாக பீச்சு. இது வந்து மலம் வெளிப்படாவிடில் வந்து மலம் வந்து வெளிப்படாவிடில் அதை வெளிப்படுத்த குழாய் வழியாக நீரையாவது வழுவழுப்பான நீர் பொருளையாவது பீச்சுறதுக்கு பேர் தான் பீச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட விரிவை பற்றி நம்ம ரணநூலில் வந்து காணலாம் அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. உதாரணம் வந்து கொய்யா வேர்பட்டை குடிநீர் பீச்சு வந்து அதிசாரம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.